இலங்கையின் வடக்கு மாகாணத்திற்கு எந்த நிதியும் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. இந்நிலையில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றினை இட்டு வரவு செலவு திட்டத்தை விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது பதிவில், ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கிறது, மேலோட்டமாக பார்த்தேன், வடமாகாணத்திற்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். கடந்த முறை ஐயாயிரம் மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வட்டுவாகல் பாலத்திற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்திற்கு இருநூறு மில்லியன் என்றார்கள். இங்கு இந்த தடவை எதுவுமே இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒன்பது தசம் மூன்று மில்லியன் கூட பாவிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் நிதியும் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள், திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை என்று விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.